Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் எங்கள் தோட்டத்தில் விளைஞ்சிருக்க முருங்கைக்காயை எப்படி பறித்து மார்க்கெட்டுக்கு சென்ட் பண்ணுறோங்கிறத கிளியராக பார்க்கலாம். எங்கள் லைஃபோட பேஸ் பார்த்திங்கன்னா விவசாயம்தான். விவசாயம் பண்ணி தான் எங்கள் அம்மாவும் அப்புச்சியும் எங்களை இந்த ஸ்டேஜ் வரைக்கும் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. எங்கள் அப்பச்சி இந்த வயசுலேயும் ஹார்ட் ஒர்க் பண்ணுறாரு. அவரை பார்க்கும்போது தான் நம்மளுக்கே ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். நம்ம இந்த ஜென்ரேஷனில் இந்த லைஃபுக்கே நம்ம வந்து இவ்வளோ சலிச்சுக்கிறோம், லைக் நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம், நமக்கு எதுவும் நடக்க மாட்டேங்குதுன்னு. ஆனால் அவங்கெல்லாம் கஷ்டப்பட்டு தான் ஒவ்வொரு ஸ்டேஜாகவும் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க எல்லாத்தையுமே. முருங்கையிலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நாங்கள் தோட்டத்தில் போட்டிருக்கிறது பார்த்திங்கன்னா கரும்பு முருங்கை. முருங்கை வெரைட்டிஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா செடி முருங்கை, மர முருங்கை, கரும்பு முருங்கை. கரும்பு முருங்கை போட்டிருந்தோன்னா டூ டு த்ரீ இயர்ஸ் ஒன்ஸ்க்கு வந்து நம்ம வெட்டி விட்டுட்டு அதை மறுபடியும் தழைஞ்சு வந்துக்கும். செடி முருங்கை ஒன் இயருக்கு மட்டும்தான் நம்மளால் அதுலேருந்து காய் எடுக்க முடியும். ஃபுல்லாக முருங்கைக்காய் பறிச்சதுக்கப்புறம் இருக்க ஒரு பெரிய டாஸ்க் என்னென்னு பார்த்தீங்கன்னா மூட்டை போடுறது. நம்ம மூட்டை போடுறப்ப அதில் நிறைய வெயிட் பிடிக்கிற மாதிரி போடணும். ஏன்னா ஒரு மூட்டைக்கு இவ்வளோன்னு சொல்லிட்டு கமிஷன் இருக்கும், வாடகை அது இல்லாமல் ஒரு மூட்டைக்கு ஒன் டு டூ கேஜி வந்து வியாபாரிங்க வந்து மார்க்கெட்டில் வந்து கழிப்பாங்க. நம்ம இதெல்லாம் அவாய்ட் பண்ணணுன்னா எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வெயிட் இருக்க மாதிரி ஒரு மூட்டை போடணும். அதுக்காக தான் அம்மா வந்து இந்த ஒரு வண்டி வச்சுருக்காங்க. இந்த வண்டி யூஸ் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா நாலு சைடுமே குச்சி சொருகி கட்டிக்குவாங்க. ஸோ நம்ம மூட்டை போடுறப்ப ஈஸியாக இருக்கும். மூட்டை போட்டு முடிச்சதுக்கப்புறம் மேலே வெயிலில் காய் வாடாமல் இருக்கணுங்கிறதுக்காக வேப்பந்தாழை வச்சு தைப்பாங்க. விவசாயம் பண்ணுறது அவ்வளோ ஈஸியான டாஸ்க் இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் காய் இருக்கும்போது விலை இருக்காது, விலை இருக்கப்ப காய் இருக்காது. வியாபாரிங்க வைக்கிறது தான். நம்ம விவசாயிங்க கஷ்டப்பட்டு உழைச்சி அதை எடுத்துகிட்டு போகிறப்ப அவங்களால ஒரு விலை வைக்க முடியாது. இதே நம்ம ஒரு ஷோரூமில் போய் வாங்குறப்ப அவங்க சொல்கிறதா ரேட்டு. ஆனால் விவசாயிங்க அது மாதிரி பேச முடியாது. வியாபாரிங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் அவங்க கேட்கணும். நான் கூட அம்மாட்ட நிறைய டைம் சொல்லுவேன், போதும் விவசாயம் பண்ணது போதும் விட்டுருங்கன்னு. ஆனால் அம்மா எப்போவுமே சொல்கிற ஒரே பதில், செஞ்ச கையும் காலும் அமைதியாக இருக்காது. என்னால் முடிகிற வரைக்கும் நான் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். உங்களால் முடிஞ்சால் பண்ணுங்கள், இல்லைனா அப்போ விட்டுருங்க, என்னை அது வரைக்கும் கொஷின் பண்ணாதீங்க, நான் பண்ணிகிட்டே இருக்கேன், கண்டினியூ பண்ணுவேன்னு தான் சொல்லுவாங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரே சொல்யூஷன், விவசாயி விளைவிக்கிற பொருளுக்கு என்றைக்கு அவங்களே ஒரு ரேட் சொல்லி விற்கிறாங்களோ அன்றைக்கி தான் முடிவுக்கு வரும். அது வரைக்கும் விவசாயிங்களோட கஷ்டம் தீர போகிறது இல்லை. மூட்டை போட்டு முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் ஒரு இடத்துல கொண்டு போய் வச்சுருவோம் மூட்டையை நிழல்ல. அதுக்கப்புறம் டெம்போவில் வந்து மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போய்ப்பாங்க. இப்படி தான் நாங்கள் காயை மார்க்கெட்டுக்கு சென்ட் பண்ணுறோம்.